மாமரம், என்னென்னமோ மரமெல்லாம் வச்சுருக்காங்க. இது என்னது? பலாப்பழம் மாட்டிருக்கு. இவர் ஜன் புருட்டா. பின்னால் வராங்க. இதோ தொட்டி கிட்டி அது இது பாட்ஸு எல்லாம் இருக்குது. மக்கள் எல்லாம் செமையாக இருக்குது. பல வகைகள் பூச்செடிகள். பாருங்க, பூவை போல அடுக்கிட்டாங்க. பரவாயில்ல. ஆ இல்லை செவந்தி பூ வர எத்தனை கலர் இருக்குது. ஆ சூப்பராக இருக்குது செவந்தி பூ. மல்லிப்பூ கொடி, சாதிப்பூ, எல்லா பூவும் இருக்குப்பா. பலாப்பழம் காயோடவே ஒட்டு மரம், எல்லாமே ஒட்டு மரமாட்டிருக்கு. ஏய் பாரும்மா, எல்லாமே ஒட்டு மரம். மாதுளை, நீ அப்படியே கேட்டுக்கிறது மாதுளை, கொய்யா, வாட்டர் ஆப்பிள், இளநீ பாருங்க எப்படி சும்மா சூப்பராக இருக்கு. ஆ இது பாருங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு குடோனு. ஆடா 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 மாட்டுக்கு
நம்பரே இல்லை, யாரோ எடுத்துட்டு போனாங்க. வேணும்னா கூட கூப்பிடுறதுக்கு எந்த நம்பர் இல்லை சார்.
இது எல்லாமே ஃபுட்டு சம்மந்தப்பட்டது. ஆடு மாடுகளுக்கு வேணுங்கிற ஃபுட்டு அந்த கேட்டகரியில் இருக்கிறது. ஷெட்டு, ஆட்டு ஷெட்டு. அப்படி இங்கே வந்து ஏசி அனுபவிக்கிறவங்க சூப்பராக இருக்குங்க ஏசி. கோழி பண்ணைக்கு வேணுங்கிறது. ஆ இந்த இதுதான் கம்பெனி பேர்.
கோழிக்கு தண்ணி குடிக்கிறதா, ஃபுட்டு குடுக்கறதா தானே?
ஆ ஆ தண்ணி குடிக்கிறது எல்லாமே இருக்குது. தீவனம் தண்ணி எல்லாம் இருக்குது. இது ஒரு புள்ளி ஆட்டோமேட்டிக்கு. ஆட்டோமேட்டிக் டைமுக்கு தான் சாப்பாடு கொடுக்கும், மீதிக்கு மேலே போயிடும். கோழி, ஆ மாப்பிள்ளை கோழிகள்.
கோழி வச்சிருக்கீங்களா?
கோழி பேர் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை கோழியா?
ஆ குஞ்சு நல்லா இருக்கு பாரு. டிங் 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 டிங்.
அது எப்படி ரெண்டு புடிச்சிட்டு போலாமா?
ஆ கோழி. வா, இதெல்லாம் மாட்டு தீவனங்க. கோழி தீவனம், மாட்டு தீவனம், இது எல்லாமே டப்பாவில் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பாக்கெட்டில் சாம்பிள் வச்சுருக்காங்க. ஆட்டோ வச்சுருக்காங்க, டிப்பர் ஆட்டோ. இது வேறு தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன் வளர்ப்பு க கழகம். ஆ இது என்ன வச்சுக்கலாம் தெரியல, கூட்டமாக இருக்குது, இவ்வளோ கூட்டமாக இருக்குது. தொழில் முனைவோர் சேல்ஸ். ஓகே, என்னமோ ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன ஜூஸுன்னு வேணா வாங்கிக்கோ.
வறுத்து சாப்பிடு.
கத்திரிக்காய் செடி வீட்டில் வளர்த்தலாம், ஆனால் மருந்தடிக்க முடியாது. வேளாண் பெரும்பிழா தமிழ்நாடு மீன் வாரியம் ஏதோ தயார் பண்ணி விற்கிறாங்க சார். கோத்தான் கோட்டை காப்பி, கோத்தான் கேத்தான் குட்டை காப்பி.
கிடைக்காத பொருள்கள், அரிதான பொருட்கள், மறக்கடிக்கப்பட்ட உணவுகள், நோய் இல்லாம வாழ்றதுக்கான உணவு, தேறாத உடம்பை தேற்றக்கூடியது தேற்றான்.
ம் சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்தும், கேத்தான் செல் அளிக்கும் வல்லது, ரத்தம் மற்றும் சிறுநீரகம் சுத்தரிக்கும், அடிக்கடி சிறுநீரகத்தை தடுக்குதல், ரத்த அழுத்தம் வெளியிடுதல்.
பனங்கிழங்கு அல்வா, பனங்கிழங்கு பர்பி, பனம் பழம் கேசரி,
இது அது கேத்தான்.
இது இதான் அதான் தேற்றாங்கொட்டை. தேறாத உடம்பை தேற்ற, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்தையுமே எடுக்கிறோம். சுகரை நம்பர் ஒன் சுகரை சரி பண்ணுறோம்.
ஓகே.
அது மாதிரி கேன்சர் அழிக்கக்கூடியது புற்றுநோய், கேன்சர் புற்றுநோய் கழிவுகளோட தேக்கம் தான் புற்று.
ஓ ஆ இதான் ஆ
அந்த புற்றை வெளியாக்குறதுல நம்பர் ஒன், கழிவுகளை வெளியேற்றுறதுல நம்பர் ஒன் இது.
என்னது?
இதான்மா சுகருக்கு இவருக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து.
சுகருக்கு அதுதான். அது ஒரே காஃபிக்கு ஆல்டர்னேட்டா பண்ணியிருக்கிறோம்.
டீ, காஃபி, காஃபி
ஸ்மெல் பாருங்க, காஃபிக்கு ஆல்டர்னேட்டா. ஆனால் காஃபில உள்ள எந்த கேடும் வராது, காஃபில உள்ள எந்த கேடுமே வராது.
காஃபி வாசனை இருக்குது.
உடம்பே சுத்தம் பண்ணிடும்.
சரி, ஒரு பாக்கெட் வாங்க, காஃபி குடிச்சு பார்ப்போம். இப்போ என்ன?
பிளாக் காஃபியை எடுக்கும்போது உடம்பே சுத்தம் பண்ணிடும்.
ஆ
காப்பி
பால் ஊற்றிக்காம பால் ஊற்றக்கூடாதா?
பால் தான் கேடே.
ஆ
பால் இல்லாமல் சாப்பிட்டுக்க உடம்பே நல்லா இருக்கும். நான் பால் ஊத்துறான்னு சொன்னா பத்து பாக்கெட் சேர்த்து வைப்பேன்.
ஆ
அதாவது நேர்மையை சொல்லி கொடுத்து உண்மையை சொல்லி கொடுக்கணும் மக்களுக்கு. விற்கணுங்கிறதுக்காக வந்து இதை போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றது இல்லை. நான் வியாதி இல்லாமல் சொல்லி கொடுக்குறோம், வியாதி இல்லாமல் அதை மாதிரி நல்லதையும் சொல்லி கொடுக்குறோம். நான் பால் இல்லாமல் சாப்பிட்றது அவ்வளோ பெஸ்ட்டு. நான் ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு வேளை எடுத்தீங்கன்னா நல்லா பெனிஃபிட்.
ஒரு டம்ளருக்கு ஒரு
ஒரு ஒரு சிட்டிகை ரெண்டு விரலால தான் எடுத்து போடணும். ஒரு டம்ளருக்கு ஒரு சிட்டிகை போட்டால் போதும்.
அவ்வளோ இப்படி எடுத்து போடுவோம். அவ்வளோதான்.
இவ்வளவுதான் ஒரு டம்ளருக்கு. நம்ம வீட்டு டம்ளருக்கு ஒரு இரநூறு எம்எல்க்கு வந்து இது போதுமானது. போட்டு ஒரு கொதி வர விட்டு நாட்டு சக்கரை மட்டும் போட்டு ஃபில்டர்லாம் பண்ண வேணாம், அப்படியே சாப்பிடலாம்.
ஓகே ரைட் சொல்லி.
நாட்டு சக்கரை போடணும்.
நாட்டு சக்கரை தான் போட்டுங்க, ஒயிட் சுகரே யூஸ் பண்ணாதீங்க. ஒயிட் சுகர் தான் கேடே.
சரி சார்.
நான்
ஆ okay, thank you sir.
Okay, thank you.
Chetan tea coffee. ம் இது பால் கறக்கிற மிஷின். அதே மாதிரி புல் விற்கிறாங்க. பூச்சி பிடிக்கிறாங்க.
மலையாளியா?
என்னது
மலையாள தமிழா?
மலையாளி வர மலையாளத்தில் வர
இது மலையாளம்.
பூச்சி பிடிக்கிறது. மதி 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 பூச்சி பிடிக்கிற மாதிரி போட்டுட்டோம். பூச்சியில் உள்ள வந்து வந்து செத்து போயிடும். கேளு, அந்த பூ வந்து கேளு வந்து உள்ள. ஆ ஆ இதை பற்றி கொஞ்சம் எனக்கு விளக்கம் கொடு சாமி. சரி, ஆ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுமா அவளை.
இது வந்து ஈ பிடிக்கிற ட்ராப்.
சரிம்மா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து பவுடர் வெரைட்டி அண்ட் ஒன்று வந்து ஜெல் வெரைட்டி.
ஓகே
இந்த பவுடர் வந்து இதுல போட்டுட்டு one fifty M L or one hundred M L water pour பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் இதுவும் பிளேஸ் பண்ணிட்டு இதுவும் பிளேஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு ரிங்ல மட்டும் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு ரிங் இருக்கு இல்லைங்களா, இதுல மட்டும் இந்த ஜெல் மட்டும் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஃபார்மேட்ல வரும். இந்த ஃபார்மேட்ல வரும்போது இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹோல்ஸ் வழியா அந்த பவுடரோட ஸ்மெல்லுக்கு மேல ஃபீமேல் வந்து உள்ள வரும். உள்ள வரும்போது மேல ஒரு லியூர் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, ஜெல் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து அந்த ஸ்மெல்லுக்கு மேலும் ஃபீமேலும் மேல வரும். மேல வரும்போது எப்பயுமே ஹவுஸ் ஃபிளை வந்து ஸ்ட்ரைட்டா பறக்காது, இப்படி இப்படிதான் வேவியா தான் பறக்கும். ஸோ மேலே போனது எப்பயுமே கீழே வராது. அதனால மேலே ட்ராப் ஆயிடும். அது ஃபுட்டு வாட்டர் எதுவுமே இல்லாம மேலே மேலேயே செத்து போயிடும். ஸோ நீங்க இதை வந்து தேர்ட்டி டேஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே. மெயினாக எந்த மாதிரி இடத்துக்கு ஆகும் கரெக்டாக சொல்லணும்.
ஆஹ் இப்போ ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, ஆஹ் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அந்த மாதிரி இருக்கிற பண்ணைங்களுக்கு இது மோஸ்டா யூஸ் ஆகும்.
மெயினாக தமிழ்நாட்டில் கறிக்கடைக்கு தேவைப்படும்.
ஆ கறி கடைக்கு ம் ஈ அதிகமா இட- இருக்கிற இடத்துல நம்ம யூஸ் ம் two thousand five hundred square ஃபீட்டுக்கு நீங்க இது ஒன்று யூஸ் பண்ணலாம்.
அங்கே தான் வியாதி பரப்புகிற இடம். அதான் மீன் கடை இதெல்லாம். ஓ, என்ன விலை வருதுமா?
இது ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இன்க்ளூட் இந்த ரெண்டோட.
ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. ஓகே, அது அப்போ அது எக்ஸ்ட்ரா என்ன ரேட் வருது?
இது எக்ஸ்ட்ரா நீங்கள் மந்த், அதாவது தேர்ட்டி டேஸ் வரையும் இது வரும். நீங்கள் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் வாங்கணும்னா two thirty eight rupees வரும்.
Two thirty eight rupees.
Direct courier பண்ணிடுவேன்.
Courier பண்ணிடுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் அதானா?
ஆ, ஆமாம் சார்.
இதான் அவங்க ஃபோன் நம்பரு. மக்கள் தொடர்பு கொள்கிறோம், கொண்டுக்க வாங்குறவங்க வாங்கிக்க. நன்றிம்மா, நன்றி.